எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப எளிமையாக எப்படி கலசம் அமைக்கிறது, அம்பாளை எப்படி அழகாக அலங்காரம் எளிமையாக பண்ணுறது அப்படின்றதுக்கான முழு பதிவு இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மணப்பலகை எடுத்துகிட்டு அதில் நம்ம கோலம் போட்டுட்டு அதில் ஒரு வாழை இலை பரப்பி அந்த வாழை இலையில பச்சரிசியை பரப்பிக்கணும். ஒரு கை பச்சரிசி பரப்புனாலும் பரவாயில்ல, பச்சரிசி பரப்பிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலசத்தை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அந்த கலசத்தில் வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி முக்காவாசி நிரப்பி அரிசியில் போட வேண்டிய பொருள் போட்டு வைக்கிறது. இன்னொன்று தண்ணி வச்சு தண்ணியில் என்னென்ன பொருள் போடணுமோ அதை போட்டு வைக்கிறது. ஆனால் தண்ணியில் வைக்கிறதா நமக்கு ரொம்ப எனக்கு எளிமையாக இருக்குது அப்படின்றனால நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். பச்சரிசியில் வைக்கிற மாதிரி தான் அதில் நிறைய ஜாமான் வந்து போடணும். அப்புறம் அந்த பச்சரிசி எடுத்து அது பிரசாதம் ரெடி பண்ணணும். அதனால தண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணி எடுத்துகிட்டு முக்கால்வாசி குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் பன்னீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே நம்ம போடணும். போட்டுட்டு வாசனை பொருளாக இருக்கக்கூடிய ஜவ்வாது, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், சோழி 2, கோமதி சக்கரம் 2, குன்றிமணி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட குன்றிமணி இல்லை, அதனால நான் வந்து போடலை. ஏலக்காய் 2, எது எது நமக்கு இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம் நமக்கு. அடுத்து காசு அப்படிங்கிறது போடணும். காசு வந்து எண்ணிக்கை கணக்கில் போட்டுக்கலாம். நீங்கள் 7, 9 அந்த மாதிரி காசு இருந்தால் போட்டுக்கலாம். வெள்ளி காசு தங்க காசு வச்சுருந்தா போட்டுக்கலாம். அது வந்து என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து போடலை. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த காசு தான் போட்டிருக்கேன். 7 காசு போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு விரலி மஞ்சள் போட்டிருக்கேன். எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். நான் எலுமிச்சம்பழத்தை மட்டும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம், சாரி மன்னிச்சிருங்க. நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் போட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு பிறகு மஞ்சள் தடவுன தேங்காய் குங்குமம் போட்டு வச்சு அந்த அந்த தேங்காயை வச்சிடணும். அதுக்கு பிறகு அம்மனுக்கு முகம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த முகத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் கட்டணும். எங்கள் வீட்டு மகாலட்சுமியை வந்து நான் கட்டுறேன். இப்போது அழகாக நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு கட்டி முடித்ததுக்கு அப்புறம் வந்து அலங்காரம் பண்ணணும். நான் இன்றைக்கி சிம்பிளாக வந்து பாவாடை நான் வந்து வாங்கியிருந்தனால அந்த பாவாடையை தான் நான் கட்டிக்கிறேன். என்னுடைய முதல் வருஷம் இது, அதனால வந்து நான் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எங்கள் வீட்டு மகாலட்சுமி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்பாளுக்கு வந்து தாலி மஞ்சள் மாங்கல்யம் வந்து கட்டணும். அதனால் மாங்கல்யத்தில் முதலே மஞ்சள் வந்து நான் கோர்த்து வச்சுட்டேன். அதை எடுத்து அம்பாள் கழுத்தில் கட்டியாச்சு அழகாக. கட்டினதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் சில பேர் தங்கத்துலேயும் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கட்டிக்கலாம். நான் வந்து மஞ்சக்கிழங்கு தான் வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இது அம்பாள் ரெடி பண்ணிட்டு அதுக்கு பிறகு நகையெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா நகையெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் பூக்களால் அலங்காரம் பண்ணணும். நான் வந்து வளையல் மாலை வந்து ரெடி பண்ணியிருந்தனால அந்த வளையல் மாலையை வந்து அம்பாளுக்கு போட்டுக்கிறேன். எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். நகையும் வந்து போட்டுட்டேன் நான், அதை வந்து காட்டலை. நகையும் போட்டுட்டு எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டு அம்பாள் அவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். நேற்று மட்டும் நான் அம்பாளை வந்து நேற்றே வந்து நான் அம்பாள் வந்து அழைச்சிட்டேன். வியாழக்கிழமை காலையில் நல்ல நேரம் இருந்தது இல்லையா, அந்த நேரத்துலேயே நான் வந்து அழைச்சிட்டேன். இன்றைக்கி அழைக்கிறவங்களும் அழைக்கலாம். வெள்ளிக்கிழமை அழைச்சிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்யணும். ரொம்ப எளிமையாக தான் நான் அம்பாள் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி பூ வைக்கிறதுன்னு தெரியல, அது வந்து நிற்கலை, கொண்டையெல்லாம் இருக்கிறதுனால இப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருந்தேன்.
அதுக்கு பிறகு நான் ஐடியா பண்ணி சரி மாலை மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ நீங்கள் வச்சிங்கன்னா தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இதுலேயே ஒரு முளை மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன். அதில் பேலன்ஸ் மல்லிகைப்பூ வந்து நான் கொண்டையில் சுற்றி விட்டுருந்தேன். அது லாஸ்ட் கிளிப்பில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு பிறகு தாம்பாளத்தில் முக்கியமான 5 பொருள் வச்சு கூட நீங்கள் எளிமையாக வரலட்சுமி பூஜை செய்யலாம். தாம்பாளத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து நான் மஞ்சள் குங்குமம், இந்த கயிறு பார்த்துருக்கீங்களா, மஞ்சள் கலர் வச்சுருக்கிறது, அது வந்து காப்பு கயிறு.
ஏன் அது இல்ல, அது ஃபேனுக்கெல்லாம் ஒட்ட வேணாம்.
காப்பு கட்டணும். ஏன்னா 3 நாள் நம்ம வீட்டில் அம்பாள் இருக்கிறனால நம்ம காப்பு கட்டிக்கணும். அதனால அதை ரெடி பண்ணி அங்கிட்டு வச்சுருக்கேன். தாம்பாளத்தட்டில் வந்து வெற்றிலை பாக்கு, மாங்கல்யம், அதிலே மஞ்சள் குங்குமம் இருக்குது. அதுக்கு பிறகு காணிக்க வைக்கணும். பூ, கண்ணாடி வளையல், புடவை இருக்கிறதுனால புடவை, இல்லை ப்ளவுஸ் இருக்குன்னா ப்ளவுஸ் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அம்பாள் வந்து இப்போ அம்பாளை நம்ம வீட்டுக்குள்ளே நான் அழைக்கிற வீடியோ தான் இது. நம்ம வீட்டுக்கு அம்பாள் காலையிலேயே வந்துட்டாங்க. அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு மகாலட்சுமி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். மகாலட்சுமி வந்து இப்போ வெளியிலேருந்து ஆரத்தி எடுத்து நம்ம கூட்டிகிட்டு வரணும். ஆரத்தி எடுக்கிறதுக்கு எங்கள் அக்கா தான் வந்திருக்காங்க. ஆரத்தி எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு நாம் வந்து தீபாராதனை காட்டி நம்ம தீபாராதனை காட்டிட்டு நம்ம வச்சிடணும். அதாவது எங்கள் வீட்டில் நிரந்தரமாக வந்து எங்கள் வீட்டில் நல்லபடியாக நீங்கள் வந்து வாசம் செய்யணும், அம்மா என் வீட்டுக்குள்ளே வாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வரணும். நம்ம அம்பாள் உள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் தான் அவள் மூணு நாள் நம்ம வீட்டில் தான் இருப்பாள். நமக்கு என்ன தேவையோ அந்த வரங்கள் எல்லாம் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே விரதம் இருந்த நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ரொம்ப ஆசையாக இந்த வருஷம் நான் எடுத்து செஞ்சுருக்கேன். நான் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம வீட்டுக்குள்ளே அம்பாள் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டையில் வச்சுருக்கேன் பாருங்கள். அம்மா ரொம்ப அழகாக இருக்கிறதுனால அவளுக்கு ஒரு திருஷ்டி போட்டு வைக்கணும் இல்லையா, அதனால திருஷ்டி போட்டு வந்து வச்சுட்டேன். அதை காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ ரொம்ப அழகாக இருக்கா. நன்றி.